தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். 1 குறிப்பேட்டு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 16, இறை திருவசனம் 11. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையராது நாடுங்கள். ஆற்றல் அனைத்தின் ஊற்றாகிய எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, எங்கள் வாழ்வில் எல்லாமுமாய் இருந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்வின் எல்லாமுமாய் இருக்க இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்வின் எல்லாமுமாய் இருப்பவரே உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு முன்னும் பின்னும் மூச்சிலும் பேச்சிலும் நீராக இருந்து எம்மை ஆசீர்வதித்து வருகின்ற மூவொரு இறைவா, உமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகின்றோம். இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் தாயின் கருவில் உருவாகும் முன்பே எம்மை அறிந்து புரிந்து அரவணைத்து வருகின்ற அன்பு தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தாயாய், இதோ அன்பு தந்தையாய், வாஞ்சைக்குரிய பிள்ளையாகிய எங்களை ஆசீர்வதித்து காத்து ரட்சித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் காத்து எம்மோடு இருந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆற்றல் அனைத்தையும் எமக்கு தந்து உமது அருளால் எம்மை ஆசீர்வதித்து இன்றைய நாளை காலையில் தொடங்கிய பொழுது, மகளே மகனே, இதோ உனக்கென்று நான் கொடுத்த அன்பின் பரிசின் நாள் என்று கூறி எம்மை தட்டி எழுப்பிய நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் சுவாசிக்கின்ற மூச்சு காற்று முதல் செய்த அனைத்து செயல்களிலும் ஆற்றலை கொடுத்த அன்பு தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு காட்டி அரவணைத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ சிறப்பாக இந்த கணப்பொழுதிலும் தகப்பனே, உமது மகிமையை நினைத்து நாங்கள் நன்றி கூறுகின்றோம். உமது ஆசிர்வாதம் எங்கள் மீது அளவு கடந்த விதத்தில் நிரம்பி வழிந்ததை எண்ணி நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மால் படைக்கப்பட்டவர்கள், உமது உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள் என்பதனை நாங்கள் உணர்கிறோம். ஆனால் அந்த உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டதை நாங்கள் மறந்து மறுதளித்து வாழ்ந்த தருணங்களை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கின்றோம். உமது உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட நாங்கள் உமக்கு அன்பு செயல்களை, உமக்கு பிரியமான செயல்களை செய்யாமல் இருந்திருக்கின்றோம். இதோ உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான நாளில இந்த 2025ஆம் ஆண்டின் இரண்டாவது மாதத்தின் இறுதி வேளையிலே நாங்கள் இருக்கின்றோம் சுவாமி.
நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் மனதிற்குள் பல்வேறு விதமான பொறாமை உணர்வுகளை கொண்டு பிறரிடம் எதிர்மாறாக நடந்து கொண்ட தருணங்களை நினைத்து பார்க்கின்றோம். அத்தனைக்குமாய் மனமருந்தி மன்னிப்பு வேண்ட உம் திருமுன்னால் நாங்கள் கண்ணீர் வடிக்கிறோம் சுவாமி. அப்பா தந்தையே, இதோ நாங்கள் தவத்திரு காலத்திலே நுழையும் முன் எங்களது பாவங்கள் பலவீனங்கள் மிக பெரிதாக இருக்கிறது தகப்பன. இவை அனைத்தையும் சுட்டரிக்கும்படியாக உம்மிடம் நாங்கள் முழந்தாள் பணியிட்டு செபிக்கிறோம் ஆண்டவரே. சிறப்பாக இன்றைய நாளில் இந்த மாதத்தின் இரவு வேளையில இறுதி வேளையில ஒன்று கூடியிருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நாங்கள் செய்த பாவங்கள் பலவீனங்களை பாரும் ஆண்டவரே. நீர் கொடுத்த ஆற்றலை நாங்கள் பல்வேறு விதமான எதிர்மறையான செயல்களுக்கு இட்டிருந்தால் எங்களை மன்னியும் ஆண்டவரே. நற்செயல்கள் புரிந்திட நீர் எம்மை படைத்தீர். உம் கைவேலை பாடாக எம்மை நீர் வணைந்தீர். நீர் உருவாக்கிய நீர் உரு கொடுத்த நாங்கள் உம்மை மறந்து நீர் காட்டிய பண்புகளில் வாழாமல் வந்த தருணத்தை நினைத்து பார்த்து இந்த நேரத்திலே மனம் வருந்துகின்றோம். உம் இரத்தத்தால் எம்மை கழுவியருளும் ஆண்டவரே. இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனமிரங்கும். இயேசுவே என் தெய்வமே, எம்மேல் மனமிரங்கும். நான் பாவம் செய்தேன், உம்மை நோகச் செய்தேன். நான் பாவம் செய்தேன், உம்மை நோகச் செய்தேன். உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன். என்னை மன்னியும் தெய்வமே, என்னை மன்னியும் தெய்வமே. இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனமிரங்கும். உம்மை மறுதலித்தேன், கடும் கோபம் கொண்டேன். உம்மை மறுதலித்தேன், கடும் கோபம் கொண்டேன். பிறர் வாழ்வை கெடுத்தேன் ஐயா.
என்னை மன்னியும் தெய்வமே, என்னை மன்னியும் தெய்வமே. இயேசுவே என் தெய்வமே, என்மேல் மனமிரங்கும். இயேசுவே என் தெய்வமே, என்மேல் மனமிரங்கும். இயேசுவே என் தெய்வமே, எம்மேல் மனம் இறங்கும். ஆம் ஆண்டவரே, உமது கை வேலைப்பாடாக நற்செயல் புரியவே எம்மை படைத்தீர், உருவாக்கினீர், வரைந்தீர். இதோ எம் பாவ குற்றங்குறைகளை எல்லாம் உம்மிடம் நாங்கள் ஒப்பு கொடுத்தோம். இதோ இந்த நேரத்தில் எம்மை நீர் கழுவி இருக்கிறீர், புனிதப்படுத்தி இருக்கின்றீர், அர்ச்சித்து இருக்கின்றீர், தொடர்ந்து உமது பாதையில் வழி நடத்த இருக்கின்றீர். நன்றி சுவாமி. இதோ நாங்கள் உமது ஆட்சிக்குள் நாங்கள் வர இந்த இரவு நேரம் எமக்கு பாதுகாப்பாய் இருப்பதாக. நாங்கள் இரவில் வருகின்ற கெட்ட கனவுகளுக்கும் எங்களை வருகின்ற சிறு சிறு பூச்சிகள், விஷப்பூச்சிகள் இவற்றினின்றும் உமது அரசுள் உமது பாதுகாப்பில் நாங்கள் கண்ணுயர்ந்து நாங்கள் காலையை காண நீர் கிருபை செய்வீராக. அன்பு தகப்பனே இறைவா, புதிய மாதத்திற்குள் நாங்கள் காலடி எடுத்து வைக்க வாஞ்சையாயிருக்கின்றோம். இந்த மாத பாவ பலவீனங்களிலிருந்து, குற்றம் குறைகளிலிருந்து, நோயிலிருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து எம்மை மீட்டெடுத்து புதிய நாளை காண இந்த இரவு வேளையில் உமது ஆசீரை வேண்டி நாங்கள் எங்களது ஓய்வுக்கு செல்ல இருக்கின்றோம். அகில உலகத்தில் உள்ள அனைவரையும் உமது ராஜ்யத்திற்குள் ஒன்று சேர்த்து காத்து ரட்சித்திருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம் குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.